நல்ல மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸுங்க. யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு, பசங்களுக்கு கொடுக்குறது சூப்பராக இருக்கும். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பசங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இல்லை யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்களும் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட, அரை கிலோ கொஞ்சம் கூட இருக்குங்க மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து இது ஓமம் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மைதா எடுக்கிறோம், அதனால வந்து ஜீரண சக்திக்காண்டி நம்ம வந்து ஓமம் போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு பட்ரு வேணும்னா பட்ரு போட்டுக்கோங்க, இல்லை நார்மல் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் நார்மல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெய் மாவோட எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல அதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. இப்போ எனக்கு நான் கீழே போட்டு தேய்க்க முடியாது, அதனால் வந்து சாப்பிங் போர்டை நல்லா கழுவிட்டு அதை நல்லா ட்ரையாக காய வச்சு அதில் கொஞ்சம் தூள் மாவு போட்டு நம்ம இது இதுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து நல்லா மெல்லிசாக, எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். அந்த சாப்பிங் போர்டு ஃபுல்லாக எவ்வளோ நீட்டத்துக்கு தேய்க்க முடியுமோ நான் நல்லா கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்து வச்சு தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து நீட்டை வாக்கில் ஒரு நம்ம விரல் அளவுக்கு கொஞ்சம் கேப் போட்டு நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து டைமண்ட் ஷேப்பில் மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே நீட்டை நீட்டமாக கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இல்லை கட்டம் கட்டமாக கூட பிடிக்கும்னா எப்படி உங்களுக்கு டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அழகாக போட்டால் இங்கே அப்படி தான் கிடைக்குங்க. நார்த் இந்தியன் கடையிலலாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் கிடைக்கும். அதனால அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் இது இந்த நம்ம இந்த தேய்ச்சி கட் பண்ணி போட்டு எடுக்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டம் மாதிரி தெரியும். ஆனால் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. சாயங்காலம் டீயோடு சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல. மைதா மாவு, உப்பு, ஓமம், அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சிருக்கோம். சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு கட் பண்ணி போடுறதான். யாராச்சும் ஒருத்தவங்க ஹெல்ப்புக்கு இருந்தால் கூட ஒருத்தவங்க தேய்ச்சிட்டு கட் பண்ணி போட போட நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு ஆளாக செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, சூப்பராக செஞ்சிடலாம். அழகாக இருந்தாச்சு பாருங்கள். நல்லா மீடியமில் வச்சுக்கணுங்க, ரொம்ப ஹையில் வச்சுக்கூடாது. கருப்பாகி போயிடும், சீக்கிரம் கலர் வந்துடும், மொறு மொறுன்னு இருக்காது, பதத்து போயிடும். மீடியமாக கேஸை நல்லா எண்ணெய் காய வச்சுட்டு மீடியமாக வச்சுட்டு போட்டுட்டு இந்த மாதிரி கலர் வந்தோன்னு எடுக்கணும். இப்படி நம்ம கரண்டியில் எடுக்கும்போதே நல்லா அந்த சலசலன்னு சவுண்டு வரும். நம்ம எடுத்து முடித்தோன்னே இப்போ பாருங்கள், இந்த இது பாருங்கள், உன்ட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு வரும். நல்லா அப்படியே உடைக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலும் ஒரு மாதம் 6 மாதம்னாலும் கெட்டு போகாதுங்க. ஆனால் வந்து நம்ம 6 மாதம் வரைக்கும் நாங்கள் வச்சுட்டது கிடையாது சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கும். ஏன்னா எண்ணெய் கக்கல் வடை வருமா என்னன்னு தெரியல. நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இந்த அளவுக்கு செஞ்சுக்கேன். நான் வந்து அரை கிலோ கிட்ட போட்டது இவ்வளோ வந்திருக்குதுங்க. எனக்கு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு ஈவினிங் டயத்தில் கொடுங்கங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.